உங்க தங்கச்சி ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, நீங்க பார்த்து வேடிக்கை பார்ப்பீங்களா?
என் தங்கச்சி செத்து கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு மேல ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் கூட இல்லை சுடுகாடு.
எங்க அம்மா செத்து போயிட்டாங்கன்னு என் நண்பன் ஃபோன் பண்ணி சொன்னான். நான் செத்து 25 வருஷம் ஆச்சுன்னு போனை வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு என் வேலையை செஞ்சுட்டு இருக்கேன்.
நான் இதை இவ்வளவு சொல்லக்கூடாதுன்னு நினைச்சிட்டே இருந்தேன் இந்த வார்த்தையை. வைராக்கியங்கிறது ஒரு முட்டாள்தனம் சார்.
93ல என் தங்கச்சிக்கு அரேஞ்ச் மேரேஜ் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒரு வாரத்துக்கு அப்புறம் பார்த்தா தங்கச்சி காணும் வீட்டில்.
தங்கச்சி
காணும் வீட்டில். அப்புறம் கொஞ்சம் 2-3 நாள் கழிச்சு திரும்ப என்னன்னா அங்கே எங்கன்னா அம்மாவெல்லாம் கேட்குறேன், ஒன்றும் பதில் இல்லை, சரியான பதில் இல்லை.
என்ன பண்றது?
நான் எனக்கு தெரிஞ்ச வட்டத்தில் அப்படியே கொஞ்சம் அப்படியே அலசலா கொஞ்சம் அப்படி இப்படி தேடும்போது எனக்கு சரியான தகவல் இந்த மாதிரி எஸ்கேப் ஆகியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சு இது கிட்டத்தட்ட இது வரைக்கும் 2016 ஆயிடுச்சு. இன்னை வரைக்கும் தங்கச்சியை பார்க்கறது இல்லை, பேசுறது இல்லை.
கன்றாவிய எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
2 குழந்தை இன்னைக்கு கிட்டத்தட்ட பையனும் இன்னைக்கு தெரியும் உங்களுக்கு 2016 என்ன வயசு இருக்குன்னு.
நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
சோ நீங்க ஒரு கல்யாணம் ஏற்பாடு பண்ணீங்க, ஆனா அவங்க அதை விட்டுட்டு வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
ஆமா ஆமா.
பாத்தீங்களா, கவுளி கூட அடிக்குது.
ஹலோ, நான் தான் ஃபீல் பண்ணேன்.
சோ அதனால எத்தனை வருஷம் ஆச்சு? 93, 2003, 2013, 23 வருஷம் ஆச்சு.
23 வருஷம் ஆயிடுச்சு.
அதேதான் அதேதான்.
சந்திச்சதே இல்ல.
சந்திச்சதுன்னா எதுக்கு பாப்பேன், ஆனா நான் திரும்பிப்பேன், எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லாதாங்க மாதிரி.
உங்களுக்கு ஒரு ஆசை வராதா, தங்கச்சி பிள்ளைங்க எவ்வளவு பெரிய பிள்ளைங்களா இருக்கு, என்ன படிக்குதுங்க தெரிஞ்சுக்குவோம் கொள்ளுவோம்?
சபாஷ், சரியான போட்டி.
ஒரு பக்கம் இருக்கதான் செய்யுது, அதை விடுறதுக்கு என்னமோ வெட்டி வைராக்கியமா தோணுது எனக்கு. ஆனா விட மனசு வரல.
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற?
இப்ப அவர் சொன்ன மாதிரி என் தங்கச்சும் இதே மாதிரி தான் சார். ஆனா வீட்டுக்கு யாருக்குமே தெரியாது. சொல்ல மூலமா அங்க ஹவுஸ் ஓனர் பையனையே கூட்டு ஓடிடுச்சு.
அப்படியா?
சரி போயிச்சேன்னு நாங்க வருத்தம் பண்ணல சார். இப்போ இவர் சொன்னாரு 23 வருஷமா நான் அப்படின்னா பார்க்கவே இல்லை சார். அடுத்த பொறுப்பு எனக்கு கிடைக்காது.
ஐயோ, எல்லா பக்கம் அணக்கட்டுறான்.
சரி தப்பு பண்ணிட்டோமா நான் பண்ண சொல்லிட்டு 2 கல்யாணம் பண்ண சார். அங்கேயே கல்யாணம் பண்ணிட்டு திருப்பி ஊரே பாக்குறதுக்கு நல்லா சூப்பரா பண்ணி என் தங்கச்சி இன்னும் நல்லா வாழ்றாரு.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
நீங்க சிட்டில சொல்றீங்க, கிராமத்துல
இல்ல எங்க சார், எங்க இருந்தாலும் சிட்டி அதெல்லாம் கிடையாது.
கிராமம் சிட்டி என்னங்க இருக்கு?
நீங்க சிட்டில இருந்தா ஈஸியா விட்டுருப்பீங்களா என்ன? எனக்கு இன்னொரு பிறப்பு இருக்க போறது இல்ல அப்படின்னு நான் சமாதானம் ஆயிட்டேன் அப்படிங்கிறார்.
ரொம்ப கரெக்டா சொன்னப்பா, இது முதல்ல சொல்லிருக்க கூடாது.
வெளிப்படையா சொல்லணும்னா அன்னைக்கு இருந்த புடி என்கிட்ட இல்ல, அன்னைக்கு இருந்த கோவம் அன்னைக்கு கொஞ்சம் குறைஞ்சுதான் இருக்கு.
தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
ஆனா இதை ஏத்துக்கிட்டு நான் அவங்களோட போய் சேருவேனாங்கிறது அந்த ஒரு விஷயத்துல என்னால எப்படி பதில் சொல்றதுன்னு தெரியல.
சாவு சாவும்ல.
உங்க தங்கச்சி ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, நீங்க பார்த்து வேடிக்கை பார்ப்பீங்களா?
என் தங்கச்சி செத்து கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு மேல ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் கூட இல்ல சுடுகாடு. நான் போகவே இல்லை, வீட்டுல தான் இருந்தேன்.
எனக்கு நல்லா வரும் வேண்டாம்.
அது உங்க வீராப்பு சார்.
இல்ல வீராப்புன்னு
இல்ல. இல்ல போகாம என்ன பண்ண போறீங்க?
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரைறானா?
இல்ல இப்ப ஒருங்க தங்கச்சி வேற இறந்து போயிட்டாங்க.
இறந்துட்டாங்க.
நான் இப்ப என்ன சொல்றேன், இப்ப அந்த பிள்ளைகளோட பேசினா என்ன?
இது ஒரு நல்ல கேள்வி.
நான் ஒன்னும் பெரிய புடிவாதம் புடிச்சுக்கிட்டு நிக்கல, இப்ப என்ன யாரும் தடுக்கவும் போறதில்ல. அது இயல்பா என்னால வர முடியலன்னு நான் சொல்றேன்.
இவனுக்கு உண்மையிலே அறிவில்லையா இல்ல அறிவில்லாதவ மாதிரி நடிக்கிறானே தெரியல என்னாச்சு.
இதுக்கு பேர் என்ன தெரியுமா சார்? நான் இதை இவ்வளவு சொல்லக்கூடாதுன்னு நினைச்சிட்டே இருந்தேன் இந்த வார்த்தையை. வைராக்கியங்கிறது ஒரு முட்டாள்தனம் சார்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
நான் ஊர் ஊரா அன்னைக்கு போய் அலைஞ்சி சோறு இல்லாம தண்ணி இல்லாம பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஸ்டாண்டு படுத்து கிடந்து 10 நாள் நான் அலைஞ்சு அழைச்சிட்டு இருக்கு பாருங்க. காசு கூட இல்லாத தெரிஞ்சவன்ட்டெல்லாம் போய் 100 கொடு 200 கொடுன்னு. இதை பாருங்க, அதெல்லாம் நீங்க அனுபவிக்காம சொல்லாதீங்க, அனுபவிக்கிறவனுக்கு தான் தெரியும்.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அவனை கொலை பண்ண போ.
சார், உங்க கோபம் நியாயமான கோபம். கடைசியில என்ன முடிவு? இப்படியே இருக்க போறீங்களா?
இருந்துட்டேனே.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
அந்த அந்த தங்கச்சி மேல எவ்வளவு பாசம் காட்டணும்னு நினைக்கிறீங்களோ அதை உங்க குழந்தைங்க, அவங்க குழந்தைகிட்ட காட்டுங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா. இப்படி நீங்க திரும்ப உங்கள்ட்ட சேர்ந்துட்டா என்ன ஆகும்? நெகிழ்ச்சியா இருக்குமா இல்ல உறுத்தலா இருக்குமா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ரெண்டுமே சம பங்கா இருக்கும். உறுத்தலும் இருக்கும், நெகிழ்ச்சியும் இருக்கும், ரெண்டுமே இருக்கும்.
ஏய், உனக்கெல்லாம் ஈ வேற இருக்காடா?
நீங்க நல்லவரா கெட்டவரான்னு எனக்கு தெரியல, ஆனா மனசுல இருக்கிறத அப்படியே சொன்னார்.
இப்படியே பண்ணிட்டு வந்தா மூளை செதறி மூக்கு வழியா ஓடி.
உங்களோட தங்கை திருமணம் செய்தது உங்கள் சாதியை சார்ந்தவரையா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
அவங்க ஜாதி தானே.
பொருளாதார ஏற்ற இறக்கம் இருந்தது?
அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
எப்படி நம்புவேன்?
நான் திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணதுக்கு அப்புறம் போனதுனாலதான் என்னால அதை ஜீர்ணிச்சிக்க முடியல.
ஐயோ ஐயோ,
அது இந்த வைராக்கியம்ங்கிறது உங்களை எப்படி மாத்திருக்கு?
வைராக்கியம் இல்லாத வாழ்க்கை வேஸ்ட்.
என்னப்பா சொல்ற?
ஒருத்தர் சொன்னார், நான் 21 வருஷம் ஆச்சு என் வீட்டை விட்டு வந்தேன்னாரு. நான் வந்து 47 வருஷம் ஆகுது.
சரி.
எங்க அம்மா செத்து போயிட்டாங்கன்னு என் நண்பன் ஃபோன் பண்ணி சொன்னான். நான் செத்து 25 வருஷம் ஆச்சுன்னு போனை வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு என் வேலையை செஞ்சுட்டு இருக்கேன்.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
எனக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு தொழில் கத்துக்கிறதுக்காக நான் போறேன். என் ஊர்ல இருந்து 100 கிலோமீட்டர் போக கூடாதுன்னாங்க. போனா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டேன். திரும்ப வீட்டுக்குள்ள விடமாட்டேன்னாங்க. கெஞ்சி கேட்டேன்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
எங்க அண்ணன் சொன்னான், இஷ்டம் இருந்தா ரீல போ அப்படின்னா. நீ யாரா கேட்கறதுக்கு அப்படின்னு.
நான் அப்ப வந்து பாத்துக்கிட்டு அதிக பிரச்சனை தரமா பேசிட்டு இருக்கேன்.
எங்க அம்மா அப்பாவும் சொன்னாங்க, அண்ணன் சொல்றதை கேட்கணும்னாங்க.
அதானே உலக வழக்கம்.
என்னுடைய மோதிரம், கடிகாரம், செருப்பை கழட்டி போட்டு என் நண்பன்ட்ட 150 ரூபா வாங்கிட்டு இன்ன வரைக்கும் வீட்டு பக்கம் போனதில்லை.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
இன்னைக்கு அந்த சிலை செய்யறதுல பெரிய ஆளா போய் இன்னைக்கு ஃபெஸ்டிவல் ஆஃப் இந்தியா எந்த நாட்டுல நடந்தாலும் அரசு என்ன அனுப்புற அளவுக்கு.
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்.
எனக்கு ஒரு டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட் கொடுத்து எல்லா நாட்டுக்கும் அனுப்பிச்சிருக்காங்க கவர்மெண்ட்.
என்ன மனுஷன்.
கடவுள் சிலை வடிப்பில் வெரி ஸ்பெஷல் பர்சன் அவர் ராஜ். ஆனா இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், அவர் கடவுள் சிலை தான் நிறைய வடிக்கிறவர், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
தமிழ்நாட்டுல நிறைய கோயில்கள்ல இவர் சிலை இருக்கு, ஆனா இவருக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது.
மச்சான், யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறாங்க?
அன்னைய தேதிக்கு அவங்க அப்படி சொன்னாங்க, திரும்ப போய்க்கலாம், இந்த இதை விட்டுலாமே அப்படின்னு உங்களுக்கு தோணலையா?
சபாஷ், சரியான போட்டு.
நான் 3 ஆண்டு அந்த பயிற்சி முடிச்சுட்டு உங்ககிட்ட வரேன்னு தான் சொன்னேன். நீங்க சொல்ற வேலையை செய்யறேன்னு தான் சொன்னேன். அதுக்கு அவங்க அனுமதி கொடுக்கல.
ஐயோ.
இப்ப அம்மா இறந்தப்போ போகலன்னு சொன்னா அங்க நிறைய பேர் எங்க அண்ணன்லாம் இருந்தாங்க, அண்ணா அக்காலாம் இருந்தாங்க, அவங்க பாத்துக்குவாங்க.
தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
அதை பேக் பண்ணி தூக்கி போடுறதை அவங்க பாத்துக்குவாங்க. இல்லைன்னா கண்டிப்பா போயிருப்பேன், அந்த கடமையை செய்ய போயிருப்பேன். அவங்க இருக்கும்போது நான் எதுக்கு வேஸ்டா போய் இன்னொரு ஆள் எக்ஸ்ட்ரா அப்படிங்கிற உணர்வு தான்.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அவனை கொலை பண்ண போ.
இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி, நான் எங்க இருக்கேன்னு அவங்களுக்கு தெரியாது, அவங்க எத்தனை பேர் உயிரோட இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது.
சாவு சாவும்ல.
இப்போ வர இன்னைக்கு இந்த இப்போ மணி 10:30னா இன்ன வரைக்கும் தடம் பார்த்துருந்தா சரி இந்த பையன் உயிரோட இருக்கான் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம்.
நீங்க ஒரு கொள்கை சார்ந்து, ஒரு கடவுள் மறுப்பு சார்ந்து, ஒரு மானுடவியல் பற்றி பேசுகிற ஒரு விசால பார்வை.
அதுக்கு என்னப்பா?
நீங்களும் எவ்வளவு பிடிவாதமாக ஆக்சுவலா இறங்கணும்ல. மானுடமே மிகச்சிறந்த விஷயமே அதானே.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
ரைட், நீங்க ஒரு கட்டத்துல விடுங்க, அவங்களே தப்பே பண்ணாங்க, மன்னிக்கலாமே,
தேவையில்லைங்கிறேன்.
ஜோக்கா ஜோக்கா.
எனக்கு ஒரு வார்த்தை தோழர் சொன்னது கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. யாரா இருந்தா என்ன பேக் பண்ணி அனுப்ப போறோம்? எங்க அம்மாவா இருக்கட்டும் உங்க அம்மாவா இருக்கட்டும், பேக் பண்ணி அனுப்ப மாட்டோம். நம்ம அனுப்பணும்னா மனுஷனா நான் தோத்துட்டேன்னு.
இவங்களுடைய வைராகியத்தால இழந்தது நாங்க நிறைய சார்.
குண்டு பயவுல எப்படி கோர்த்து விடுது பாரு.
அப்போ வந்து நீ சரியா தொழில் செய்ய மாட்ட இன்னும் யார் சொல்லியிருக்காங்க, அது வெளியே சொல்றதுக்கு இல்ல.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ஒரு தொழிலுக்கு மேல 2 தொழில் 3 தொழில் செய்யணும்னு நினைக்கிறாரே தவிர,
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
ஒரு வெட்டிங் டே, பசங்க பர்த்டே எதுவுமே அவருக்கு மைண்ட்லயே இல்ல சார்.
அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாமா, அப்படி எப்படி இருக்கத்தான் செய்யும்.
எங்க ஃபாதரே சொன்னார், தொழில் செல்ல இவன் வந்து எந்த இதுவும் கோவப்படுறான் அவன்.
சரி
அது எனக்கு அன்னீசியா இருந்துச்சு.
அதுல இருந்து நான் எப்படியாவது முன்னுக்கு வந்து 3 இடத்துல தொழில் நடத்தி 3 இடத்துலயும் இப்ப சாதிச்சுட்டு இருக்கேன். பெரிய அளவுல வளரணும் அப்படின்ற இதுவே தான் ஞாபகம் வரதாண்டி வீட்டு ஞாபகம் கொஞ்சம் கூட நமக்கு ஐடியாவே இல்லை.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா?
அதான் சாதிச்சிட்டீங்களே, 3 கம்பெனி வச்சிருக்கீங்க, சக்சஸ்ஃபுல்லா இருக்கீங்க.
ஆமா.
அப்புறம் என்ன
அப்படி கேள்றா என் வெள்ளை குட்டி.
அதாவது அவங்க அப்பாவும் இன்னும் வாயை திறந்து நீ சக்சஸ் ஆயிட்டேன்னு சொல்லல.
எவ்வளவு முக்கினாலும் நடக்காது.
அவர் சொல்ற வரைக்கும் இவர் வந்து சாட்டிஸ்பாக்சன் ஆக மாட்டார்.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
இல்ல உங்க அப்பா ஏன் உங்களை ரெக்கக்னைஸ் பண்ணாம இருக்காருன்னு கேக்குறேன். நான். இப்ப தொழில் தொடங்கி எத்தனை வருஷம் ஆச்சு?
தொழில் தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் ஆயிடுச்சு.
அவருக்கு நீங்க ப்ரூவ் பண்ணியாச்சு, அவ்வளவுதான். 3 தொழில் தொடங்கி இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா நடத்துறதுங்கிறது பெரிய விஷயம். எவ்வளவு டர்ன் ஓவர் இருக்கும்?
50,000 இருந்து 60 ரூபா வரும்.
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு.
இப்ப நீங்க இப்ப அவங்க அப்பா என்ன சொல்லிப்பாரு நான் சொல்லிட்டா, ஏண்டா 3 தொழில் பண்ற 60,000 ஒரு காசா அப்படிங்கிறாரா?
அப்படிதான் இருக்கு.
அதானே?
அப்படிதான் இருக்கு.
ஓ அப்படியா விஷயம்.
நீங்க ஒரு 3 லட்ச ரூபா சம்பாதிங்க, ஏண்டா 5 தொழில் பண்ற 3 லட்ச ரூபா ஒரு காசா அப்படிம்பாரு.
இல்ல புரியல.
அவர் எவ்வளவு சம்பாதிக்கிறாரு?
கிட்டத்தட்ட ஒரு ரூபாய் சம்பாதிச்சிருப்பாரு.
ஒரு ரூபானா?
ஒரு லட்சம்.
1 லட்ச ரூபா சம்பாதிச்சிருப்பாரு.
நிஜமாதான் சொல்றியா?
இப்ப உங்க ஐடியா என்ன? உங்க அப்பா சம்பாதிச்ச மாதிரி 1 லட்ச ரூபா சம்பாதிக்கணுங்கிறதா? அப்ப அவர் என்ன சொல்றாரு? நான் இப்பயே சொல்லிடுறேன்.
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்?
அந்த காலத்துல நான் 1 லட்ச ரூபா சம்பாதிச்சேன்டா, அது இப்பதான் நீ சம்பாதிக்கிற.
எந்த பால் போட்டாலும் கோல் போட்டுறானே.
உங்கள் வைராக்கியம் என்ன?
கடன் வாங்கக்கூடாதுன்றதான் என்னோட ஐடியா.
கடன் வாங்கக்கூடாது.
சம்போ சிவ சம்போ.
பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர்கிட்ட ஒரு பொருள் நம்ம கேட்டு வாங்கினாலும் அதுவே கடன்ற மாதிரி தான் நான் கன்சிடர் பண்ணுவேன்.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
ஸோ அதனால வந்து ஃப்ரம் my school டேஸ்ல இருந்தே நான் வந்து யார்கிட்டயும் வந்து ஒரு பென் வாங்குறது இல்லை பைக் கேட்கறது, ஸோ எதுவுமே பண்ண மாட்டேன் நான்.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
நம்ம யாரையுமே டிபெண்ட் பண்ணாம சொசைட்டில வாழ முடியுமா? ஒரு இது கூட வாங்காம.
அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன், ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கேன்.
என்னோட பேக்ல நீங்க செக் பண்ணீங்கன்னா இருக்கும், ஃபெவிக்விக்ல இருந்து எல்லாமே நான் வந்து ப்ரிப்பேர்டா வச்சிருப்பேன். நான் சப்போஸ் உங்ககிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கறேன், உங்களால பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்க, நீங்க சாரி சொல்லிட்டு போயிருவீங்க.
அந்த டைம்ல நம்ம என்ன இவங்க இல்லைன்னா இன்னொருத்தவங்க கேட்கணும்னு ஒரு ஐடியாலஜி வரும் நம்மளுக்கு, இன்னொரு ஆப்ஷன்ஸ்க்கு போலான்னு வரும்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
கேட்கணும்னா கேக்குறதுல என்ன இருக்கு? அவங்களால முடியறது தானே நம்ம கேட்க போறோம், வேற என்ன கேட்க போறோம் சொல்லுங்க.
Tell me, tell me, tell tell tell.
அதுக்காக அவங்களால முடியாதுன்னு அவங்க சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம இன்னொருத்தட்ட கேட்போம். இதுக்காக நம்ம டிபெண்டன்சிக்குள்ள போய்க்கிறோம்லாம் கிடையாது.
சாபாஸ், சரியான போட்டி.
சின்ன விஷயங்கள் கேட்டுக்கலாமே, கேட்கறதுனால தப்பு இல்லையே.
இப்படியே போய்க்கிட்டா என்ன அர்த்தம்? இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா?